அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Olympia IAS Academy வழங்கும் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்குள்ளது தமிழக அரசின் முக்கிய திட்டங்கள் 2021இலிருந்து 2024இல். ஸோ இந்த முக்கிய திட்டங்களை பொறுத்தவரையும் அப்கமிங்காக வரக்கூடிய குரூப் 4 தேர்வுக்கு மிக சிறந்த முறையில் ஒரு கேள்வி நிச்சயமாக 100% இதிலேருந்து ஒரு கேள்வி கேட்பாங்க. அதனால் வீடியோஸை முழுமையாக பாருங்கள், குறிப்பு எடுத்து வச்சுக்காங்க. தொடர் பயிற்சியே ஒரு மனிதருக்கு வெற்றியை தரும். அது எந்த வேலையை செய்தாக இருந்தாலும் சரி, எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, தங்களுடைய தொடர் பயிற்சி, தொடர் முயற்சி மட்டும்தான் வெற்றியை தருமே தவிர சடனாக எதுவும் வெற்றியை தராது. உங்களுடைய உழைப்பை மிகச்சிறந்த முறையில் செலுத்துங்கள், தொடர்ந்து உங்களுடைய வேலையை செய்யுங்கள், நிச்சயமாக வெற்றி உங்களை வந்து சேரும். காவல் கரங்கள் திட்டம். காவல் கரங்கள் திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு ஏப்ரல் 2021. காவல் கரங்கள் திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு ஏப்ரல் 2021. விடியல் பேருந்து பயண திட்டம். விடியல் பேருந்து பயண திட்டம் மே 8, 2021 தொடங்கப்பட்டது. விடியல் பேருந்து பயண திட்டம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ இந்த விடியல் பேருந்து பயண திட்டம் பார்த்தீங்கன்னா மே 8, 2021. சிங்கார சென்னை 2.0 திட்டம். சிங்கார சென்னை 2.0 திட்டம் செப்டம்பர் 2021. கடல் பசு பாதுகாப்பகம் தொடங்கப்படும் என்று சட்டமன்றத்தில் அறிவிப்பு வெளியிடப்பட்டது செப்டம்பர் 3, 2021. மக்களை தேடி மருத்துவ திட்டம் ஆல்ரெடி கேட்ட கேள்விதான். மக்களை தேடி மருத்துவ திட்டம் எப்போ தொடங்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 5, 2021. மக்களை தேடி மருத்துவ திட்டம் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் முதன்முறையாக தொடங்கியிருப்பாங்க. மக்களை தேடி மருத்துவ திட்டம் ஆகஸ்ட் 5, 2021. இல்லம் தேடி கல்வி திட்டம். இல்லம் தேடி கல்வி திட்டம் தொடங்கப்பட்டது அக்டோபர் 27, 2021. இல்லம் தேடி கல்வி திட்டம் அக்டோபர் 27, 2021. முதல்வரின் முகவரி திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு 2021 நவம்பர் 14. முதல்வரின் முகவரி திட்டம் தொடங்கப்பட்ட நாள் நவம்பர் 14, 2021. வலிமை சிமெண்ட் அறிமுகம். வலிமை சிமெண்ட் அறிமுகம் செய்யப்பட்ட நாள் நவம்பர் 16, 2021. இதுவும் ஆல்ரெடி டிஎன்பிஎஸ்சியில் கேட்டாங்க. வலிமை சிமெண்ட் அறிமுகம் செய்யப்பட்டது நவம்பர் 16, 2021. இன்னுயிர் காப்போம் நம்மை காப்போம் 48 திட்டம். இன்னுயிர் காப்போம் நம்மை காப்போம் திட்டம் பார்த்தீங்கன்னா டிசம்பர் 18, 2021 தொடங்கப்பட்டது. டிசம்பர் 18, 2021.
மீண்டும் மஞ்சப்பை திட்டம் அறிமுகம். இந்த கேள்வியும் ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. மீண்டும் மஞ்சப்பை திட்டம் டிசம்பர் 23 2021. மீண்டும் மஞ்சப்பை திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்ட நாள் டிசம்பர் 23 2021. பெண்களுக்கான புதிய வரைவு கொள்கையை தமிழக அரசு வெளியிட்ட நாள் டிசம்பர் 29 2021. பெண்களுக்கான புதிய வரைவு கொள்கையை தமிழக அரசு வெளியிட்ட நாள் டிசம்பர் 29 2021. நான் முதல்வன் திட்டம். அடுத்ததாக நம்ம எதிர்பார்க்கக்கூடிய ஒரு கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் முதல்வன் திட்டம் எப்போ தொடங்கப்பட்டது? ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவில் இந்த நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா ஐஏஎஸ் எக்ஸாமுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்ததுன்னு பேட்டி கூட நம்ம பார்த்துருப்போங்க. ஸோ குரூப் 4ல் வந்து எதிர்பார்க்கக்கூடிய ஒரு கேள்வி என்னென்னா, நான் முதல்வன் திட்டம் தொடங்கப்பட்ட நாள் எப்போன்னு பார்த்தீங்கன்னா மார்ச் 1 2022. நான் முதல்வன் திட்டம் தொடங்கப்பட்ட நாள் மார்ச் 1 2022. ஊட்டச்சத்து உறுதி செய் திட்டம். ஊட்டச்சத்து உறுதி செய் திட்டம் மே 21 2022 தொடங்கியிருப்பாங்க. அடுத்து கலைஞரின் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டம். கலைஞரின் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டம் தொடங்கப்பட்ட நாள் மே 23 2022. கனவு இல்ல திட்டம். கனவு இல்ல திட்டம் தொடங்கப்பட்டது ஜூன் 3 2022. கனவு இல்ல திட்டம் ஜூன் 3 2022. எண்ணும் எழுத்தும் திட்டம். எண்ணும் எழுத்து திட்டம் எப்போ தொடங்கினாங்கன்னா ஜூன் 13 2022. எண்ணும் எழுத்தும் திட்டம் ஜூன் 13 2022. வளர் 4.0 திட்டம் ஜூன் 15 2022. பள்ளி இல்ல நூலக திட்டம். பள்ளி இல்ல நூலக திட்டம் எப்போ தொடங்கினாங்கன்னா ஆகஸ்ட் மாதத்தில் 2022 தொடங்கியிருப்பாங்க. புதுமை பெண் திட்டம் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். புதுமை பெண் திட்டம் வந்து பார்த்திங்கன்னா செப்டம்பர் 5 2025. புதுமை பெண் திட்டம் தொடங்கப்பட்டது செப்டம்பர் 5 2022. தகைசால் பள்ளிகள் திட்டம். தகைசால் பள்ளிகள் திட்டமும் செப்டம்பர் 5 2022 தொடங்கியிருப்பாங்க. சிற்பி திட்டம். சிற்பி திட்டம் செப்டம்பர் 14 2022. சிற்பி திட்டம் செப்டம்பர் 14 2022. முதலமைச்சரின் காலை சிற்றுண்டி திட்டம். டைப்பிங் மிஸ்டேக்காக இருக்குது, பார்த்துக்கோங்க. முதலமைச்சரின் காலை சிற்றுண்டி திட்டம் வந்து எப்போ தொடங்கினாங்கன்னா செப்டம்பர் 15 2025. 2022. முதலமைச்சரின் காலை சிற்றுண்டி திட்டம் செப்டம்பர் 15 2022. பசுமை தமிழ்நாடு இயக்கம். பசுமை தமிழ்நாடு இயக்கம் தொடங்கப்பட்ட நாள் செப்டம்பர் 24 2022. பசுமை தமிழ்நாடு இயக்கம் தொடங்கப்பட்ட நாள் செப்டம்பர் 24 2022. முதல்வரின் புத்தாய்வு திட்டம். முதல்வரின் புத்தாய்வு திட்டம் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 29 2022 தொடங்கப்பட்டது முதல்வரின் புத்தாய்வு திட்டம்.
குட்டி காவலர் திட்டம் தொடங்கப்பட்டது அக்டோபர் 12 2022. குட்டி காவலர் திட்டம் தொடங்கப்பட்ட நாள் அக்டோபர் 12 2022. வானவில் மன்றம். வானவில் மன்றம் எப்போ தொடங்கப்பட்டது? வானவில் மன்றம் தொடங்கப்பட்ட நாள் நவம்பர் 28 2022. வானவில் மன்றம் தொடங்கப்பட்ட நாள் நவம்பர் 28 2022. மிஷன் இயற்கை தொடங்கப்பட்ட நாள் டிசம்பர் 2022. மிஷன் இயற்கை தொடங்கப்பட்ட நாள் டிசம்பர் 2022. நடமாடும் காய்கனி அங்காடிகள் திட்டம். நடமாடும் காய்கனி அங்காடிகள் திட்டம் டிசம்பர் 7 2022. தூய்மை பணியாளர்கள் மேம்பாட்டு திட்டம் எப்போ தொடங்கப்பட்டது? தூய்மை பணியாளர்கள் மேம்பாட்டு திட்டம் டிசம்பர் 9 2022. தமிழ்நாடு காலநிலை மாற்ற இயக்கம் எப்போ தொடங்கப்பட்டது? தமிழ்நாடு காலநிலை மாற்ற இயக்கம் தொடங்கப்பட்டது டிசம்பர் 9 2022. தமிழ்நாடு காலநிலை மாற்ற இயக்கம் தொடங்கப்பட்டது டிசம்பர் 9 2022. நம்ம ஸ்கூல் ஃபவுண்டேஷன் திட்டம். நம்ம ஸ்கூல் ஃபவுண்டேஷன் திட்டம் தொடங்கப்பட்ட நாள் டிசம்பர் 19 2022. நம்ம ஸ்கூல் ஃபவுண்டேஷன் திட்டம் தொடங்கப்பட்ட நாள் டிசம்பர் 19 2022. மனம் திட்டம் தொடங்கப்பட்ட நாள் எப்பொழுது? மனம் திட்டனாவே டிசம்பர் 22 2022. மனம் திட்டம் தொடங்கப்பட்ட நாள் டிசம்பர் 22 2022. கள ஆய்வில் முதலமைச்சர் திட்டம். கள ஆய்வில் முதலமைச்சர் திட்டம் எப்போ தொடங்கப்பட்டது? பிப்ரவரி 1 2023. கள ஆய்வில் முதலமைச்சர் திட்டம் தொடங்கப்பட்ட நாள் பிப்ரவரி 1 2023. பேராசிரியர் அன்பழகன் பள்ளி மேம்பாட்டு திட்டம். பேராசிரியர் அன்பழகன் பள்ளி மேம்பாட்டு திட்டமும் கள ஆய்வில் முதலமைச்சர் திட்டம் ஒரே நாள் தான் தொடங்கப்பட்டது, பிப்ரவரி 1 2023. புன்னகை திட்டம். புன்னகை திட்டம் தொடங்கப்பட்ட நாள் மார்ச் 9 2023. புன்னகை திட்டம் தொடங்கப்பட்ட நாள் மார்ச் 9 2023. அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டம். அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டம் மே 2023இல் தொடங்கப்பட்டது. இமைகள் திட்டம். இமைகள் திட்டம் ஜூன் 2023இல் தொடங்கப்பட்டது. மணற்கேணி செயலி. மணற்கேணி செயலி வந்து பள்ளி மாணவர்களுக்கான பாடப்புத்தகங்களை வந்து ஒலி ஒலி வடிவில் வந்து வெளியிடப்பட்ட ஒரு ஆப் மூலமாக அது பார்க்கக்கூடியது தான் இந்த மணற்கேணி செயலி. இதை எப்போ வெளியிட்டாங்கன்னா ஜூலை 25 2023. மணற்கேணி செயலி பள்ளிக்கல்வித்துறையில் வந்து வெளியிடப்பட்ட ஒரு செயலி தான் ஆப்பு. மணற்கேணி செயலி வெளியிடப்பட்ட நாள் ஜூலை 25 2023. தோழி பெண்கள் தங்கும் விடுதி. தோழி பெண்கள் தங்கும் விடுதி வந்து பார்த்திங்கன்னா ஜூலை 2023இல் தொடங்கப்பட்டது. அடுத்து முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் விரிவாக்கம் செய்யப்பட்டது எப்போன்னு கேட்கலாம், எதிர்பார்க்கக்கூடிய ஒரு கேள்வியும் கூட. முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் விரிவாக்கம் செய்யப்பட்டது ஆகஸ்ட் 25 2023.
அதே முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் ஃபஸ்ட்டு தொடங்கப்பட்டது செப்டம்பர் 15 2022. செப்டம்பர் 15 2022 தொடங்கப்பட்ட காலை உணவு திட்டம் வந்து பார்த்திங்கன்னா விரிவாக்கம் செய்கிறாங்க. விரிவாக்கம் செய்யப்பட்டது ஆகஸ்ட் 25 2023. முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் தொடங்கப்பட்ட நாள்னா செப்டம்பர் 15 2022. அதே விரிவாக்கம் செய்யப்பட்டது, முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் விரிவாக்கம் செய்யப்பட்ட நாள் எப்போனா, அது எப்போ தொடங்கி வைக்கப்பட்டதுன்னா ஆகஸ்ட் 25 2023. எங்கள் பள்ளி மிளிரும் பள்ளி திட்டம் தொடங்கப்பட்ட நாள் எப்பொழுது? எங்கள் பள்ளி மிளிரும் பள்ளி பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 1 2023 தொடங்கப்பட்டது. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் நிச்சயமாக கண்டிப்பாக குரூப் 4 எதிர்பார்க்கக்கூடிய ஒரு திட்டம்னு பார்த்தீங்கன்னா இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் மாதம் மாதம் வந்து பெண்களுக்கு 1000 ரூபாய் வழங்கக்கூடிய ஒரு உன்னதமான திட்டம். ஸோ தமிழக அரசை ஃபாலோ பண்ணி தான் பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் கர்நாடகா மாநிலத்தில் கூட தொடங்கியிருப்பாங்க. அதுக்கடுத்து பல்வேறு மாநிலங்களை தொடங்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ஏற்படுத்தக்கூடிய ஒரு மிக உன்னதமான திட்டம்னு சொன்னால் இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். இந்த மகளிர் உரிமை தொகை திட்டம் எதிர்பார்த்தபடி செப்டம்பர் 15 2023 தொடங்கப்பட்டது. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் தொடங்கப்பட்டது செப்டம்பர் 15 2023. அதே காலை சிற்றுண்டி திட்டம் தொடங்கப்பட்டது அதே செப்டம்பர் 15 2022. ரெண்டுத்துக்குள்ள வித்தியாசம், செப்டம்பர் 15 2022னா காலை சிற்றுண்டி திட்டம், அதே செப்டம்பர் 15 2023னா கலைஞருடைய மகளிர் உரிமை தொகை திட்டம் தொடங்கப்பட்டது. அயோத்திதாசர் பண்டிதர் குடியிருப்பு மேம்பாட்டு திட்டம் எப்போ தொடங்கினாங்கன்னா செப்டம்பர் 2023. வீரா மீட்பு வாகனம் தொடங்கப்பட்டது செப்டம்பர் 2023. சமாதான் திட்டம் தொடங்கப்பட்டது அக்டோபர் 2023. நீலகிரி வரையாடு திட்டம், நீலகிரி வரையாடு திட்டம்னாவே தமிழ்நாட்டினுடைய மாநில விலங்காக இருக்கக்கூடியது நீலகிரி வரையாடு தான். இந்த நீலகிரி வரையாட்டை பாதுகாப்பதற்காக, அழிவிலிருந்து பாதுகாப்பதற்காக தொடங்கப்பட்ட திட்டம் தான் நீலகிரி வரையாடு திட்டம். இது அக்டோபர் 12 2023. நடப்போம் நலம் பெறுவோம் திட்டம், நடப்போம் நலம் பெறுவோம் திட்டம் தொடங்கப்பட்ட நாள் நவம்பர் 4 2023. நடப்போம் நலம் பெறுவோம் திட்டம் தொடங்கப்பட்ட நாள் நவம்பர் 4 2023. டால்பின் திட்டம், டால்பின் திட்டம் எப்போ தொடங்கினாங்கன்னா நவம்பர் 2023. நீயே உனக்கு ராஜா திட்டம், நீயே உனக்கு ராஜா திட்டம் டிசம்பர் 1 2023 தொடங்கப்பட்டது. மக்களுடன் முதல்வர் திட்டம், மக்களுடன் முதல்வர் திட்டம் பார்த்தீங்கன்னா டிசம்பர் 18 2023. மக்களுடன் முதல்வர் திட்டம் தொடங்கப்பட்ட நாள் டிசம்பர் 18 2023. விழுதுகள் திட்டம், விழுதுகள் திட்டம் ஜனவரி 9 2024 தொடங்கப்பட்டது. அடுத்து உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டம், உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு திட்டம் கூட. இது எப்போ தொடங்கினாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 31 2024. உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டம் தொடங்கப்பட்ட நாள் ஜனவரி 31 2024. நான் முதல்வன் ஒலிம்பியாட் திட்டம். நான் முதல்வன் ஒலிம்பியாட் திட்டம் எப்போ தொடங்கினாங்கன்னா பிப்ரவரி 20 2024. நான் முதல்வன் ஒலிம்பியாட் திட்டம் பிப்ரவரி 20 2024. நான் முதல்வன் திட்டம்னா எப்போ தொடங்கினாங்கன்னா மார்ச் 1 2022 தொடங்கியிருப்பாங்க நான் முதல்வன் ஒலிம்பியாட், சாரி நான் முதல்வன் திட்டம். அதே நான் முதல்வன் ஒலிம்பியாட் திட்டம் எப்போ தொடங்கினாங்க? பிப்ரவரி 20 2024. நான் முதல்வன் திட்டம்னா மார்ச் 1 2022 தொடங்கப்பட்டது. நான் முதல்வன் ஒலிம்பியாட் திட்டம் எப்போ தொடங்கினாங்கன்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 20 2024. நெம்மேலி கடல் நீரை குடிநீராக்கும் நிலையம் திறக்கப்பட்ட நாள். நெம்மேலி கடல் நீரை குடிநீராக்கும் நிலையம் திறக்கப்பட்ட நாள் பிப்ரவரி 24 2024. பிப்ரவரி 24 2024 தான் தொடங்கியிருப்பாங்க. அடுத்து தமிழ்நாடு அரசு மாநில மகளிர் கொள்கையை வெளியிடப்பட்ட ஆண்டு. தமிழ்நாடு அரசு பார்த்திங்கன்னா மாநில மகளிர் கொள்கையை இந்த ஆண்டு வெளியிட்டாங்க, 2024 தான் வெளியிட்டிருப்பாங்க. அடுத்து உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டம் பார்த்தீங்கன்னா அறிவிப்பு வந்து எப்போ வெளியிட்டாங்கன்னா நவம்பர் 23 2023 அறிவிப்பாங்க உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டம். அதை நடைமுறைப்படுத்திருந்து அதை தொடங்கப்பட்டது ஜனவரி 31 2024. விடியல் பயண திட்டம் மலைப்பகுதிகளுக்கும் விரிவுபடுத்தப்பட்டது. இதுக்கு முன்னே வந்து கலைஞர் விடியல் பயண திட்டம் வந்து தொடங்கியிருப்பாங்க. அதை வந்து மலைப்பகுதிகளுக்கும் இலவச பேருந்து பயணத்தை மகளிர் வந்து பயணம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தொடங்கப்பட்டது தான். நீலகிரியில் தான் முதல் முதல்ல இந்த விடியல் பயண திட்டம் மலைப்பகுதியிலிருந்து தொடங்கப்பட்டதுன்னு நீலகிரி மாவட்டத்தில் தொடங்கியிருப்பாங்க. எப்போனா பிப்ரவரி 2024. பேரறிஞர் அண்ணாவின் புதுப்பிக்கப்பட்ட நினைவிடம் மற்றும் முத்தமிழறிஞர் கலைஞரின் நினைவிடம் திறந்து வைக்கப்பட்ட நாள் பிப்ரவரி 26 2024. குலசேகரப்பட்டினம் ராக்கெட் ஏவுதளத்திற்கு பிரதமர் நரேந்திர மோடி அடிக்கல் நாட்டப்பட்ட நாள் பிப்ரவரி 28 2024. சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி ரிலேட்டடாக வந்து பார்த்திங்கன்னா ராக்கெட் ஏவுதளம் வந்து குலசேகரப்பட்டினத்தில் வந்து அடிக்கல் நாட்டியிருப்பாங்க. எப்போனா பிப்ரவரி 28 2024. தமிழ்நாடு காலநிலை உச்சி மாநாடு 2.0. தமிழ்நாடு காலநிலை உச்சி மாநாடு வந்து பிப்ரவரி 28 29 2 நாட்களில் நடந்திருக்கும் 2024. முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டம். ஸோ 2024 தமிழக பட்ஜெட்டில் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருப்பாங்க முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டம். நீங்கள் நலமா திட்டம். நீங்கள் நலமா திட்டம் எப்போ தொடங்கினாங்கன்னா மார்ச் 6 2024. நீங்கள் நலமா திட்டம் மார்ச் 6 2024. தமிழ் புதல்வன் திட்டம் இதுவும் வந்து பார்த்திங்கன்னா தமிழக பட்ஜெட்டில் பிப்ரவரியில் 2024 அனௌன்ஸ்மெண்ட் பண்ண திட்டம் தான் தமிழ் புதல்வன் திட்டம். எப்படி மாணவிகளுக்கு வந்து மாதந்தோறும் வந்து 1000 ரூபாய் வழங்கப்படுகிறதோ அதே போல் மாணவர்களுக்கு வழங்கக்கூடிய ஒரு திட்டம் தான் தமிழ் புதல்வன் திட்டம். 1000 ரூபாய் வழங்கக்கூடிய திட்டம் மாணவர்களுக்கும் இந்த பட்ஜெட்டில் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க தமிழக பட்ஜெட்டில்.
கலைஞரின் கனவு இல்ல திட்டம், அதே போல் கலைஞரின் கனவு இல்ல திட்டம் தமிழக பட்ஜெட்டில் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க 2024 பட்ஜெட்டில். ஒரு கிராமம் ஒரு பயிர் திட்டமும் தமிழக வேளாண் பட்ஜெட் 2024இல் அனௌன்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஒரு கிராமம் ஒரு பயிர் திட்டம். ஸோ இந்த வீடியோவை பொறுத்தவரையும் கிட்டத்தட்ட ஒரு 65 திட்டங்கள், குறிப்பாக தமிழக அரசு தொடங்கியுள்ள திட்டங்களை பற்றி நம்ம பார்த்துருப்போங்க. நிச்சயமாக அப்கமிங்காக வரக்கூடிய எல்லா போட்டித் தேர்வுகளும் நிச்சயமாக தமிழக அரசு திட்டங்களில் குறிப்பாக யூனிட் 9லேருந்து கேட்பதற்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக குரூப் 4ல் இந்த 65 கேள்வியிலேருந்து ஒரு கேள்வி நடப்பு நிகழ்வுலேருந்து கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். அதனால் வீடியோஸை திரும்ப திரும்ப பார்த்துட்டே இருங்க. ஸோ பார்த்துட்டு எழுதி வச்சுட்டு ரீகால் பண்ணிகிட்டே இருங்க. ஏன்னா நமக்கு டேட்டும் ஆண்டுன்றதுனால ஈஸியாக நம்ம மறக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அப்போ மறக்காமல் இருக்கணும்னா தொடர்ந்து அதை ரிவைஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். நீங்கள் எந்த அளவுக்கு அதை ரிவைஸ் பண்ணிகிட்டே இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அந்த கேள்வி வந்து எளிமையாக அமையும். எந்த சூழலிலும் அது மறக்காது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் TNPSC எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.